அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குண்டலகேசியினுடைய 13, 14, 15வது பாடல்களை தான் பார்க்க போறோம். இந்த பாடல்கள்ல பொதுவா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் உடலினுடைய நிலையாமை தான் அதிகமா வற்புறுத்துறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இந்த 15வது பாடல்ல ஒரு அரசனை பத்தி சொல்றாங்க. அது என்ன அரசன், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பாடல்களை நம்ம படிக்கும்போது நம்ம எதை நினைவுல வைக்கணும் அப்படின்னா, பௌத்த கொள்கைகளை நினைவுல வச்சிருக்கணும். பௌத்த மதத்தினுடைய சாராம்சமே ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறது தான். அப்ப ஆசைன்னு சொல்லும்போது உடல் மேல அதிக அளவுல ஆசை வைப்பாங்க மக்கள். இந்த உடல் வந்து நிலையில்லாத ஒரு உடல், அழிந்து போகக்கூடிய ஒரு உடல், நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு உடல். இந்த உடல் மேல நம்ம இவ்வளவு ஆசை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை வந்து கொண்டு போறாங்க. இந்த பாடலை கவனிங்க. உறுப்புக்கள் தாம் உடன்கூடி ஒன்றாய் இருந்த பெரும் பை மறைப்பில் விளைவிற்கு சார்வாய் மயக்குவதேல் இவ்வுறுப்பு குறைத்தன போல வழுகி குறைந்து குறைந்து சொரிய வெறுப்பிற் கிடந்த பொழுதின் வேண்டப்படுவதும் உண்டோ. என்ன சொல்றாங்க? உறுப்புக்கள் தாம் உடன்கூடி ஒன்றாயிருந்த பெரும் பை. மனித உடம்ப நாதகுத்தனார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பை, ஒரு பெரிய பை அப்படின்னு சொல்லிட்டு வர்ணிக்கிறாங்க. எப்படி நம்ம ஒரு துணியால நம்ம ஒரு பையை தைப்போமோ அதே மாதிரி இந்த உடம்பு வந்து தோளால தைக்கப்பட்ட ஒரு பை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பையில நிறைய உறுப்புகள் இருக்காம். கை இருக்கு, கால் இருக்கு, வெளியே இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் இருக்கு, உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் இருக்கு. அப்படி உறுப்புகள்லாம் ஒன்னா கூடி அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பை தான் இந்த உடல். உறுப்புக்கள் தாம் உடன் கூடி ஒன்றாயிருந்த பெரும் பை. அடுத்த வரையில என்ன சொல்றாங்க பாருங்க. மறைப்பில் விளைவிற்கு சார்வாய் மயக்குவது. இந்த உடல் இருக்கு இல்லையா, தோளால மூடி மறைக்கப்பட்டிருக்கு. அந்த தோலை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது ஒரு அருவருப்பினுடைய உச்சமாயிரும். இந்த தோளால் மூடப்பட்ட உடலை மயக்கம் தரக்கூடியது. அது கண்ணு எவ்வளோ அழகு தெரியுமா, மூக்கு எவ்வளோ அழகு தெரியுமா, கால் எவ்வளோ அழகு தெரியுமா, கை எவ்வளோ அழகு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் தரக்கூடியதை நம்ம அதெல்லாம் மயங்கி இருக்கக்கூடிய அவசியமே கிடையாது. அப்படி மயங்கி இருந்தீங்க அப்படின்னா அடுத்து சொல்றாங்க பாருங்க, உறுப்பு குறைத்தன போல வழுகி குறைந்து குறைந்து சொரிய. இறந்துட்டாங்கன்னு வைங்களேன், உடல்ல இருந்து உயிரானது பிரிந்து விட்டது என்றால் அப்படியே நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா உறுப்புகள் தன்னாலே அழுகி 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 குறைந்து ஒண்ணுமில்லாம போயிருமா, ரொம்ப நாற்றம் அடிக்கக்கூடியதா ஆயிரும். அப்படி உறுப்புகள் குறைத்தன போல வழுகி குறைந்து குறைந்து சொரிய வெறுப்பிற் கிடந்த பொழுதின், கேவலமா இருக்கும். நம்ம இறந்து போனவங்களோட உடல்ல பக்கத்துல போய் நிக்கிறதுக்கே பயப்படும், ரொம்ப வாடை அடிக்கும். அப்படியே வெறுக்கத்தக்கக்கூடிய அந்த உடலை வேண்டப்படுவதும் உண்டு. அதை நீங்க இவ்வளோ விரும்பி அழகு பண்ணி இல்லை அடுத்த ரசிச்சு அதுக்கு மேல வந்து ஆசை வச்சு மோகம் வச்சு இந்த மாதிரி காரியங்கள்லாம் தேவையே இல்லை. ஏன்னா அது வந்து வெறுப்பிற் கிடந்த ஒரு உடல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடலுடைய நிலையாமே சொல்றாங்க. அடுத்த பாடல என்ன சொல்றாங்க கேளுங்க. எனதென சிந்தித்தலான் மற்ற உடம்பு இன்பத்து காமில் திணை பெய்த புன்கத்தை போல சிறியவும் மூத்தவுமாகி நுணைய புழு குளந்தம்மால் நுகரவும் வாழவும் பட்ட வினய உடம்பினை பாவி யான் என தென்னலாமே. என்ன சொல்றாங்க கேளுங்க. எனதென சிந்தித்தலான் மற்ற உடம்பு இன்பத்திற்காமேல். இந்த உடல் என்னுடைய உடல், அழகான உடல், நான் இதை வைத்து காலம் காலமாக இன்பத்தை நுகருவேன், இது இன்பம் நுகரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்தித்து இந்த உடலை நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது கிடையாது. திணை பெய்த புன்கத்தை போல சிறியவும் மூத்தவும் ஆகி நுணைய புழுக்குளம் தம்மால் நுகரவும். அதாவது புழுக்களை வந்து வர்ணிக்கிறாங்க. இந்த உடல் கடைசி புழுவால தான் சாப்பிடப்படும். அதனால புழுக்களை சொல்றாங்க. எப்படின்னா திணை அரிசி போல அந்த புழுக்கள் இருக்கான். திணை அரிசியை நம்ம சாப்பாடா பண்ணோம் அப்படின்னா அந்த சாப்பாடு இருக்கு இல்லையா, அதுல ஒரு அரிசி வெந்திருக்குமா, ஒரு அரிசி சின்னதா இருக்குமா, ஒரு அரிசி பெருசா இருக்குமா, ஒரு அரிசி சின்னதா இருக்குமா. இதே மாதிரி சிறியவும் பெரியவுமான புழுக்களால் இந்த உடல் வந்து நுகரப்படும். அந்த புழுக்கள் தான் இந்த உடல்ல வந்து வாழுமா. அதுதான் சொல்றாங்க. திணை பெய்த புன்கத்தை போல சிறியவும் மூத்தவும் ஆகி நுணைய புழு குளம் தம்மால் நுகரவும் வாழவும் பட்ட. சின்னதும் பெருசுமான புழுக்களால் நுகரப்பட்டு அதால சாப்பிடப்பட்டு அது வாழக்கூடிய இந்த உடலை வினய உடம்பினை பாவி யான் என தென்னலாமே. இந்த உடல், இப்படிப்பட்ட வினையுடைய இந்த உடலை நான் எனது உடல் எனது உடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதிகமா அதுக்கு மேல ஈர்ப்பு வைக்கக்கூடாது, ஒரு ஆசை வைக்கக்கூடாது, ஒரு காமம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்த பாடல் என்ன சொல்றாங்க பார்க்கலாம். இந்த பாடல் சற்று வித்தியாசமான பாடல். ஏன்னா இவ்வளவு தூரம் நிலையாமையை சொல்லிட்டு வந்து நம்ம நாதகுத்தனார் இந்த பாடல்ல ஒரு அரசனை பத்தி தான் சொல்றாங்க. அந்த அரசன் புத்த பெருமானை ஒத்தவனா. யார் இந்த அரசன் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா ஒருவேளை குண்டலகேசினுடைய அப்பாவா இருக்கலாம். யாரு நமக்கு கிளியரா தெரியல. ஏன்னா குண்டலகேசினுடைய அத்தனை பாடலும் நமக்கு கிடைக்கல இல்லையா, வெறும் 19 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. அந்த பாடல்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல நமக்கு கிடைச்ச ஒரு அரசனை பத்தின பாடல் தான் இது. இந்த பாடலை பார்க்கலாம். இறந்த நற்குணம் மெய்தற்கரியவா உறைந்த தம்மை எல்லாம் உடன் ஆக்குவான் பிறந்த மூர்த்தியொத்தான் திங்கள் வெண்குடை அறம்கொள் கோலண்ணன் மும்மத யானையான். இறந்த நற்குணம் மெய்தற்கரியவான். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு காலத்துல மக்கள் கிட்ட நற்குணமே இல்லாம போயிடுச்சான். ஏன்னா நற்குணங்கள் இருந்த மாந்தர்கள் எல்லாம் இறந்து போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் தோன்றிய ஒரு தலைமுறை நற்குணங்களே எதுவுமே இல்லாம இருந்துதான். அந்த நேரத்துலதான் நம்ம புத்தர் தோன்றி அந்த நற்குணங்களை வந்து மீட்டு கொடுத்தாங்களாம். அதுதான் சொல்றாங்க, இறந்த நற்குணம் மெய்தற்கரியவா. அதாவது இந்த உலகத்தை விட்டு அகன்று சென்று அந்த நற்குணங்களை எல்லாம் மீண்டும் பெறுவதற்காக உறைந்த தம்மை எல்லாம் உடன் ஆக்குவான். ஏற்கனவே இந்த உலகத்துல இருந்த அந்த நற்குணங்களை எல்லாம் மீண்டும் இந்த உலகத்து மக்களோடையே சேர்த்து அவங்கள வந்து நல்ல மாதிரி கொண்டு வர்றதுக்காக.
பிறந்த மூர்த்தி ஒத்தான் திங்கள் வெண்குடை அறம்கொள் கோளண்ணன் மும்மத யானையான். பிறந்த மூர்த்தி ஒத்தான், அதாவது இந்த நற்குணங்களை எல்லாம் மீண்டும் கொண்டு வருவதற்காக பிறந்தவன் தான் யாரு? நம்ம புத்தர் பிரான். அந்த புத்தர் பிரானை ஒத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசனை சொல்றாங்க. அந்த புத்தர் பிரானை ஒத்தவன், அதான் பிறந்த மூர்த்தி ஒத்தான். திங்கள் வெண்குடை, அவன்கிட்ட என்ன இருக்குமா? திங்கள் போன்ற குளிர்ச்சி உடைய வெண்குடை இருக்குமா. அறம்கொள் கோளண்ணன், அவன் கையில வந்து ஒரு செங்கோல் இருக்குமா. மும்மத யானையான், மூன்று மதங்களையும் பொழிகின்ற அந்த யானைகளையும் உடையவன் யாரு அப்படின்னா அந்த அரசன். அது எந்த அரசன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவு இல்லை. ஏன்னா நமக்கு குண்டலகேசினுடைய அத்தனை பாடல்களும் கிடைக்கல, அதுதான் ஒரே காரணம். அப்ப இந்த பாடல் என்ன சொல்றாங்க? ஒரு அரசனை பத்தி சொல்றாங்க. அந்த அரசன் புத்த பிரானை ஒத்தவர். புத்த பிரான் எப்படிப்பட்டவங்க? நற்குணங்களை எல்லாம் மக்களிடம் மீண்டும் கொண்டு வந்து சேர்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை வந்து முடிக்கிறாங்க. இன்னொரு அந்த பாடலை கவனிங்க. இறந்த நற்குணம் மெய்தற் கரியவா உறைந்த தம்மை எல்லாம் உடனாக்குவான் பிறந்த மூர்த்தி ஒத்தான் திங்கள் வெண்குடை அறம்கொள் கோளண்ணன் மும்மத யானையான். என்ன நண்பர்களே, இன்னைக்கு பார்த்த இந்த மூன்று பாடல்களுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இன்னும் ஒரு 4 பாடல் தான் இருக்குது. அந்த 4 பாடலையும் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு குண்டலகேசி அப்படிங்கிற ஒரு பெரிய காப்பியமே முடிஞ்சிடும். ப்ளஸ் நமக்கு குண்டலகேசினுடைய கதையும் தெரியணும். இவ்வளோ தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா குண்டலகேசியிலேருந்து எந்த கேள்வி வந்தாலும் உங்களால் எளிமையாக அட்டன் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் நம்ம குண்டலகேசி சார்ந்த தகவல்கள் எல்லாம் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.